Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கருவாடு பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு இது போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததையும் தக்காளி 2 தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் கறி மசாலா பொடி ஒரு ஸ்பூனுங்க, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன். இது நல்லா வதங்கி வரட்டுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் காரம் தேவைன்னாலும் போட்டுக்கோங்க. காரம் அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ கருவாடு பாருங்கள், சின்ன கருவாடு. இது நல்லா 2-3 மட்டம் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்திக்கலாங்க. இது நல்லா எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் வதக்கி விடலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க நல்லா. இப்போ நான் 3 முட்டை எடுத்துருக்குறேங்க, அதை ஊற்றிக்கலாங்க. முட்டை ஊற்றி கொஞ்சம் இந்த அளவுக்கு வெந்து வந்ததையும் தேங்காய் 2 ஸ்பூன் துருவி வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்திக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த வாட்டி மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, கருவாடு முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரசம் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு, சாம்பார் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.